விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல்ல இருக்கிற நின்ற நாராயண பெருமாள் கோயில் இது. இந்த கோயிலை பத்தின முழு விவரம் இன்னொரு நாள் விளக்கமா சொல்றேன். அப்படின்னா இன்னைக்கு என்ன பண்ண போற அப்படின்னு கேக்குறீங்களா? பேச்சு வழக்குல ஒரு ஊரையே பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றதை கேட்டிருப்பீங்க. பெருமாள் கோயில்ல இருந்து விருதுநகர் போற வழியில தேருக்கு இடது பக்கமா திரும்பினா ஒரு ஊரையே பட்டா போட்டு கொடுத்த ஆவணத்தை பார்க்கலாம். அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போலாம். கோயிலுக்கு பேரலா இருக்கிற தெருவுல ஒரு சின்ன சந்துக்குள்ளதான் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட தியாகத்தால திருத்தங்கல் மொத்தத்தையும் தன்னோட குடும்பத்துக்கு தானமா பெற்றுக் கொடுத்த ஒரு வீரனோட வரலாறு இருக்கு. இத்தனைக்கும் அந்த வீரன் ஒரு குறுநில தலைவனோ அல்லது அரசனோ கிடையாது, ஒரு சாதாரண சேவகன். சிலப்பதிகார காலத்துக்கு முன்னாடி இருந்தே முக்கியமான சீமையா இருந்த திருத்தங்கல் மொத்தத்தையும் பட்டா போட்டு கொடுக்குற அளவுக்கு அந்த வீரன் செஞ்ச காரியம் என்னவா இருக்கும்? இன்னைக்கு அந்த சாசனத்தோட நிலைமையும் அந்த வீரனோட நிலைமையும் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இவர் தாங்க அந்த வீரன். இவருக்கு பக்கத்திலேயே திருத்தங்கல் மொத்தத்தையும் தானமா கொடுத்த அந்த சாசனம் இருக்கு. கல்வெட்டுல கடைசிக்கு முந்தின வரி பாருங்க, திருத்தங்கல் அப்படின்னு தெரியும். மாவை தேய்ச்சி மொத்தத்தையும் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வார்த்தையை பத்தி உங்களுக்கு சொல்றேன். தன்னோட ஊர் மக்களுக்காக உயிரையே தியாகம் பண்ண வீரனோட குடும்பத்துக்கு கொடுக்கப்படுற நிலத்தை உதிரப்பட்டி அல்லது இரத்தக்காணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்வெட்டும் ஒரு இரத்தக்காணியை பத்தின கல்வெட்டு தான். வாங்க கல்வெட்டுல என்ன இருக்குன்னு படிக்கலாம். கல்வெட்டோட முதல் வரியை பாருங்க. வரதுங்கராம தனிப்புலி கலங்காத கண்ட நாயகர் அப்படின்னு ஆரம்பிக்குது. இந்த வரதுங்கராம தனிப்புலி கலங்காத கண்ட நாயகர் தான் அந்த காலத்துல இந்த பகுதியை ஆட்சி செஞ்ச குறுநில மன்னனா இருக்கணும். எழுத்தமைதியை வச்சு இந்த கல்வெட்டு கிபி பதினேழு அல்லது பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு பாலச்சந்திரன் ஐயா அவர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. முதல் வரியை தொடர்ந்து அடுத்த வரியில தலைவனோட சேவகன் வள்ளிபொம்மன் கலங்காத கண்ட நாயக்கருக்கு திருத்தங்கல் சீர்மை இரத்தக்காணி அப்படின்னு போட்டிருக்காங்க. கடைசிக்கு முந்தின வரியில திருத்தங்கல் அப்படின்னு இருக்கு. அதை தொடர்ந்து கடைசி வரியில இரத்தக்காணி அப்படின்னு வருது. கொஞ்சம் செதஞ்சிருக்கு, இருந்தாலும் படிச்சிடலாம்.
ஊர் மக்களுக்காக தன்னோட உயிரையே கொடுத்த வள்ளிபொம்மன் கலங்காத கண்ட நாயக்கருக்கு திருத்தங்கல் மொத்தத்தையும் தானமா கொடுத்திருக்காரு இந்த பகுதியோட தலைவன் அப்படின்னு பொருள் வரும். பொதுவா இந்த மாதிரி நடுகற்கள்ல உயிர் தியாகம் பண்ண வீரனோட வீரத்தோட பெருமையை சிறப்பா சொல்றதுக்காக உயிர் தியாகம் பண்ண வீரனோட உருவத்தை பெருசாகவும் மற்ற வீரர்கள் மற்றும் விலங்குகளோட உருவத்தை ரொம்ப சின்னதாகவும் செதுக்குவாங்க. இந்த சிற்பத்திலையும் அதை பார்க்க முடியும். இங்க பாருங்க, இவர் தான் வள்ளிபொம்மன் கலங்காத கண்ட நாயகர். இவரோட உருவத்தை விட குதிரையோட உருவமும் குதிரையில இருக்கிற வீரர்களோட உருவமும் எவ்வளவு சின்னதா இருக்குன்னு பாருங்க. இந்த கல்வெட்டுல இருந்து இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கலாம். பொதுவா தளபதிகள், அமைச்சர்கள் மற்றும் வீரர்கள் தங்களோட மன்னனோட பட்டப்பேரை தன்னோட பெயருக்கு பின்னாடியும் போட்டுக்குவாங்க. இது அந்த வீரர்கள் அந்த மன்னன் வாழ்ந்த காலகட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற செய்தியை நமக்கு சொல்லும். இவ்வளவு முக்கியமான வரலாற்றை நமக்கு சொல்ற கல்வெட்டு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்க. ஒரு வரலாற்று சான்று இன்னைக்கு அசுத்தத்துக்குள்ள கிடக்குது. உங்களோட கண்ணில் இந்த காணொளி பட்டுச்சு அப்படின்னா நீங்க பார்த்துட்டு உங்களோட நண்பர்களுக்கும் நிறைய பகிருங்கள். அது மூலமா இந்த கல்வெட்டுக்கு ஏதாவது வழி பிறக்குதான்னு பார்க்கலாம். மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.